பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் கரம் உயர்த்தி சொல்லுங்க, அவருடைய சிறகுகளினாலே என்னைய பத்திரமாய் மூடி பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் எரேமியா என்கிற தீர்க்கதரிசியை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார். என்னவென்றால், எரேமியா, அநாதி சிநேகத்தினாலே நான் உன்னை சிநேகிக்கிறேனப்பா, என்னுடைய காருண்யத்தினாலே நான் உன்னை இழுத்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா. உனக்கு உன்னை நான் அதிகமாய் நேசிக்கிறேன் எரேமியா. உனக்கு விரோதமாய் சத்துருக்கள் இருக்கிறாங்க, அப்பெல்லாம் என்னுடைய காருண்யம் அந்த விரோதமாய் எழுப்பப்படும் பொழுது உன்னை நான் என் காருண்யத்தினாலே இழுத்து கொள்ளுவேன் என்பதை தேவன் தம்முடைய சிறகுகள் மத்தியில ஒவ்வொரு முறையும் உன்னை நான் இழுத்து பாதுகாத்து கொள்வேன் என்கிற காரியத்தை தேவன் எரேமியாவை பார்த்து சொன்னார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அன்றைக்கு அந்த தெய்வ மனுஷனோடு சொன்ன அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து என்கிற உன்னத